Chennai விருகம்பாக்கத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் 3 அணிகளாக சின்னத்திரை நடிகர்கள் போட்டியிட்டனர். மேலும் சுயேட்சையாக சிலரும் போட்டியிட்டனர். இன்று காலை முதல் வாக்குப்பதிவானது தொடர்ந்து நடைபெற்றது. இன்று இரவே தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட உள்ளன. முன்னதாக வாக்களிக்க வரும் சின்னத்திரை சங்க உறுப்பினர்களிடம் 3 அணியினரும் தங்களது வாக்குறுதிகளை தெரிவித்து வாக்குகளை சேகரித்தனர்.
வணக்கம், நான் நீலிமா இசை. இன்னைக்கு வந்து எலெக்ஷன்ஸ் நடக்குது. ஸோ எல்லாருமே பயங்கர ஒரு எக்ஸைட்டடாக நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸோட we're all waiting. May the best team win.
Okay, நீ தேர்தலில் நிற்கிறாங்க, என்ன மாதிரியெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? ஒரு ஓட்டராக வந்து இவங்கள்ட்ட இதெல்லாம் இருந்தால் பெட்டராக இருக்கும், இவங்க இந்த என்னென்ன பண்ணிருக்காங்க?
இல்லை, இப்போ எல்லா அணிகளுமே பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய விஷயங்கள் நாங்கள் பண்ணுவோம்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. அதில் எந்த விஷயம் நடந்தாலுமே எங்களுடைய அடுத்த கட்டத்துக்கான ஒரு வளர்ச்சியாக தான் நான் பார்க்குறேன்.
எதுவரை இல்லாத அளவுக்கு இந்த முறை வந்து மூன்று அணிகள் வந்து பிரிஞ்சு நிற்கிறாங்க.
எஸ் எஸ் எஸ்
மூத்தவர்கள் ஒரு அணியாக இருக்காங்க, இளையவர்கள் ஒரு அணியாக இருக்காங்க.
எஸ்.
இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயங்க. அந்த காம்படிட்டிவ் ஸ்கில் இருக்கு அப்படிங்கிறதே வந்து எல்லாருமே வேலை செய்யறதுக்கு நாங்கள் தயாரா இருக்கோம்னு சொல்றாங்க. இத்தனை பேர் சங்கத்துக்காக உழைக்கணும்னு நினைக்கிறது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம், வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்.
நான் வந்து சின்னத்திரை நடிகர் சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு முழு முயற்சியில் நானும் செஞ்சுவேன். அதனால தான் அப்படியே மெம்பராக இருக்கேன், லைஃப் மெம்பராக இருக்கேன். அண்ட் ஒன் மோர் திங், நானும் சின்னத்திரையில் நடிச்சிருக்கேன். இப்போ இந்த செல்லமே இது மாதிரிலாம் நிறைய பண்ணியிருக்கேன். அப்பப்போ பண்ணுவேன், எப்போவே பண்ணுறதில்ல. பட் I am so proud, நானும் இங்கே மெம்பராக இருக்கேன். ஓட்டு போடலாம் வரல விட்றாங்களே, அதனால் ஒரு நல்ல இது இருக்குது. சில பேருக்கு இந்த பாக்கியம் கூட கிடைக்குதா என்னன்னு தெரியல. இவ்வளோ பேர் நான் தெரிஞ்சு வச்சுருக்கேன்றது இப்போ பார்த்த உடனே தான் தெரியுது. சரியா, it's a nice thing. நீங்கள் எப்படி போட போகிறீங்களோ போடுங்க.
மூன்று அணிகளாக நிற்கிறாங்க.
3 அணியாக நிற்கிறது தப்பு இல்லைங்க. எலெக்ஷன் வந்துருச்சுன்னா அதில் 3 அணிகள் வந்தால் தாங்க செலெக்ஷனுக்கு ஈஸியாக இருக்கும்.
வெற்றி பெறவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய என்ன?
வெற்றி பெறவங்களுக்கு ஒன்றே ஒன்று, இது ஒன்றுமே கிரீடத்தை தூக்கி வைக்கல. இது பெரிய கஷ்டமான விஷயம். எந்த தலைமையுமே கஷ்டமான விஷயந்தான். இதில் வந்து சினிமா சைடில் அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு ஃபீலிங் இருக்கும். அது கொஞ்சம் கஷ்டம்தான் இருந்தாலும் டெஃபினட்டாக it's appreciable. இப்போ 3 டீமாக நிற்கிறாங்க, 4 டீமாக நிற்கிறாங்கன்னா it is really appreciable.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பப்ளு பிருத்விராஜ். எலெக்ஷன்ஸ் வந்து ஒரு ஃபார்மாலிட்டி தான். ஓகே, அண்ட் யாராவது ஜெயிச்சு வந்து நம்ம வந்து இந்த சங்கத்தை ஸ்ட்ராங் ஆக்கி, சங்கத்தை ஸ்ட்ராங் எப்படி ஆக்கணும் அப்படின்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்து தான். ஓகே, ஸோ ஜெயிக்கிறவங்க தோக்குறவங்க அதெல்லாம் வேறு. ஜெயிச்சதுக்கப்புறம் வந்து நாங்களாம் இதெல்லாம் செய்கிறோம், இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு எப்படி பாலிட்டிஷியன் சொல்லியிருக்காங்களோ அதே மாதிரி வாக்கு கொடுத்துருக்காங்க. பட் இவங்க நிச்சயமாக அதை செய்வாங்க. நிச்சயமாக செய்யணும், செஞ்சே ஆகணும். So may the best team win.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய சின்னத்திரை நடிகர் சங்கத்தினுடைய தேர்தல் வெற்றிகரமாக நடந்துகிட்டு இருக்கு. உறுப்பினர்களாம் மகிழ்ச்சியோடு வந்து ஆதரவு பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. இந்த தேர்தல் வந்து ஒரு பெரிய, அதாவது சந்தோஷமான தேர்தல் தான். ஏன்னா இந்த 3 ஆண்டும் நான் தான் கடந்த பொறுப்பில் 3 ஆண்டுகள் நான் தான் தலைவராக இருந்தேன். தலைவராக இருந்து பல நல்ல விஷயங்களெல்லாம் பண்ணியிருக்கேன். மீண்டும் நல்ல விஷயங்கள் பண்ணுறதுக்காக தான் மறுபடியும் தேர்தலில் தலைவர் போட்டி போடுறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் பொறுப்பில் இருந்த அந்த 3 ஆண்டுகளும் எந்த வித சலசலப்பும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சங்கத்தை ரொம்ப அற்புதமான வகையில் நடத்தியிருக்கோம். இப்போ இந்த தேர்தல் கூட பாருங்கள், அமைதியான முறையில் போயிட்டு இருக்குன்னா அது எங்கள் நிர்வாகத்தின் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டது தான். இதையும் குறை சொல்கிறவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அதையெல்லாம் மீறி இந்த தேர்தல் நடக்குது. இந்த தேர்தல் நியாயமான முறையில் நீதியான முறையில் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இங்கே வர உறுப்பினர்கள் சந்தோஷமாக வந்து ஓட்டு போடுறாங்க.
வசந்தமணிக்கு உறுப்பினர்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும்? இந்த முறை மீண்டும்
வசந்தமணிங்கன்னா இது வந்து நான் வசந்தமணிங்கிறது என்னுடைய நண்பர், இந்த சங்கத்தை ஆரம்பித்தவர் அவர் தான் வசந்தம். அது ஒரு பேர் வசந்து வசந்த் அப்படின்னு வந்ததை நான் என்ன பண்ணேன், அவனுடைய பேர் அதிலே இருக்கணுங்கிறதுக்காக வசந்தம் மணின்னு ஆக்கினேன். அதுதான் வசந்தமணி. இது அவனால் வாழ்த்து பெற்ற ஒரு அணி. அதனால் இந்த அணி வந்து தொடர்ந்து நான் 3வது முறையாக வெற்றி பெற்றிருக்கேன். நான் நிற்கிறது இப்போ 4வது முறை. நான் 3 முறை ஜெயிக்கிறேன்னு சொன்னால் அப்போ என் மேலே எந்த அளவுக்கு உறுப்பினர்கள் ஒரு நம்பிக்கை வச்சுருப்பாங்க. அந்த நம்பிக்கையின் பேர் தான் இப்பயும் நிற்கிறேன். ஏன்னா இப்போ சின்னத்திரை நடிகர் சங்கத்துக்கு ஒரு தனி கட்டணம் வாங்குறதுக்கு பணம் சேர்த்து வச்சுட்டு வாங்குற நேரத்தில் தேர்தல் வந்துடுச்சு. ஸோ இது ஜெயிச்சதுக்கப்புறம் நாங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை எங்கள் சங்கத்திற்கு ஒரு கட்டடம்.
ஒரு எலெக்ஷன்னா இப்படி எல்லாருமே எதிர்த்து நிற்கிறதுக்கும் தயங்காமல் நிற்கணும். அப்பதான் வந்து ஒரு நல்ல சங்கம் உருவாகும். அதில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். ஸோ எலெக்ஷன் இந்த மாதிரி 3 அணி 4 அணியாக உருவாகிறத வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
நீங்க பல தேர்தலில் வாக்களிச்சிருக்கீங்க. இந்த மாதிரி அதாவது மூத்தவர்கள் ஒரு அணியாகவும் இளைய நடிகர்கள் ஒரு அணியாகவுமே வந்து நிக்கிறாங்க, பார்க்கும்போதே தெரியுது. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இளையவர்களுக்கும் கொஞ்சம் வழி விடுவோமே. மூத்தவர்கள் வந்து இன்னைக்கு கம்ப்யூட்டர் டெக்னாலஜி வருது, எனக்கு தெரியாது, என் பொண்ணுக்கு தெரியுது. ஸோ அப்போ பசங்களுக்கு வழி விட வேண்டியது நம்ம கடமையாகவும் இருக்கலாம்.
சின்னத்திரை எலெக்ஷனு என்னன்னா ஒரு மாற்றத்துக்கு உண்டான நாளாக வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து பார்க்குறோம். ஏன்னா நிறைய இளைஞர்களுக்கு வந்து நிறைய வேலை வாய்ப்புகள் கிடையாது. அதுவும் குறிப்பாக வந்து நம்ம சென்னையில் இருக்கிற பசங்களுக்கும் சரி பொண்ணுங்களுக்கும் சரி நிறைய விஷயங்கள் இல்லை. அண்டு நீங்களே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஹைதராபாத், பெங்களூர் அங்கேருந்தெல்லாம் ஆட்கள் வராங்க. நம்ம இங்கேயே இருக்குது. ஸோ அதுக்குண்டான ஒரு சேஞ்ச் ஒன்று வரணும். அதுக்காக தான் இந்த எலெக்ஷன் வந்து நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கோம்.
ஹாய், வணக்கம். நாங்கள் வந்து இப்போ சின்னத்திரை நடிகர் சங்கம் தேர்தலில் இருக்கோம். ஸோ 3 அணி நிற்கிறாங்க எதிரில். இந்த அணி அரசியல் அப்படின்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா நானும் அந்த அணி அரசியலில் முன்னாடி இருந்தேன் ஜாயின்ட் செக்ரட்டரியாக. பட் போன 3 வருஷம் நான் ஒர்க் பண்ணல. மறுபடியும் அதே அணிகள் 3 அணிகள் நிற்கிறாங்கன்னும் போது நான் வந்து சுயேட்சையாக நிற்கிறேன். எதுக்காக சுயேட்சை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தலைவர் தான் அணியை உருவாக்குறாரு. தலைவர் வேலை செய்யலைன்னா அந்த அணி யாரு கேட்பா? அந்த அணியில் இருக்க யார் வந்து அவரை வந்து தப்பு நீங்கள் பண்ணுறது, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு கேட்பா இல்லையா? ஸோ அதனால என்னை பொறுத்த வரைக்கும் தலைவர், செக்ரட்டரி, ட்ரெஷரர் 3 பேரும் தனித்தனியாக நிற்கணும். அவங்கள யாரை வேணால் யார் வேணால் சூஸ் பண்ணலாம். எதிரணியில் இருக்கவங்கள எதிராளியாக பார்க்குற தன்மை இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சேன். ஸோ நிறையா நல்ல விஷயங்கள் பண்ணணுன்ற நிறையா நல்ல மனசு இருக்குது. MBA PhD படிச்சிருக்கேன். 36 வருஷம் கலைத்துறையில் இருந்திருக்கேன். தகுதி இருக்குது. ஸோ வேற என்ன வேணும், நல்லா பண்ணலாம் அப்படின்னு நிறையா அறிவோடு காத்திருக்கேன். ஸோ ஒருவேளை உறுப்பினர்கள் எல்லாரும் இந்த அணி அரசியல் இல்லாமல் தனியாக சுயேட்சையாக இருக்க இந்த புரட்சி படையை தேர்ந்தெடுத்து புரட்சிகரமாக அவங்க வாக்குகளை செலுத்தி ஜெயிக்க வச்சாங்கன்னா நிச்சயம் நிறைய நல்லது பண்ணுவேன்.
என்ன எதிர்பார்க்குறீங்க? ஏன்னா உங்க நண்பர்கள் எல்லாருமே களத்துல
நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க, தனித்தனி டீம்ல இருக்காங்க. பட் ஸ்டில் லாஸ்ட் டைமை விட இது வரைக்கும் பண்ணவங்களை விட இனிமேல் இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைய நிறைவேற்றணும். நிறைய வேலை வாய்ப்புகள், நிறைய ஆர்டிஸ்ட் நல்ல டேலண்டா இருக்கவங்க கூட சும்மா வீட்டில் இருக்காங்க. ஏன்னா இப்போ ரொம்ப காம்படிஷன் ஆயிடுச்சு இல்லையா? நம்ம ஆர்டிஸ்ட்டு சப்போர்ட் பண்ணணும், அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் வாங்கி தரணும். கொஞ்சம் வயதானவர்கள் அவங்கெல்லாம் வந்து எல்லாரையும் ரீச் அவுட் பண்ண முடியாம இருக்காங்க இல்லையா? அவங்கள எல்லாரையும் மறுபடியும் அவங்களுக்கு வேலைகள் வாய்ப்பு வாங்கி தரணும்.
எலெக்ஷனுக்கு ஓட்டு போட வந்திருக்கீங்க.
ஆமா, என்னோட ஃபர்ஸ்ட் கன்னி ஓட்டு, ஃபர்ஸ்ட் ஓட்டு.
முதல் முறையா ஓட்டு போடுறீங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க? ஏன்னா எல்லாமே உங்க நண்பர்கள் களத்துல இருக்காங்க.
நிறைய பேர் நிறைய 3 குரூப்ல பிரிஞ்சு இருக்கு. என்ன பண்ண போறோம்னு தெரியல. பட் பாப்போம், நல்லபடியா முடியும்னு நினைக்கிறேன்.
அதாவது ஒன்னா இணைந்து நடிப்பவர்கள் இன்றைக்கு வந்து தனித்தனியா இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க? ஜெயித்து வரவங்க என்ன பண்ணணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க?
சரி, இது வரைக்கும் என்ன நடந்திருக்குன்றது வந்து பெருசா யாருக்கும் தெரியாது. இனிமே வர்றதாவது நல்லபடியா வரணுன்றது தான் மெயின்.
தேர்தலில் போட்டிடுறீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க? உங்க அணி வாய்ப்பு எப்படி இருக்கு?
எங்கள் அணிக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. எங்கள் அணி வந்தாக்கா நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு நிறைய ஆர்டிஸ்ட் நம்புகிறாங்க. ஸோ கட்டாயம் வெற்றி பெறுவோங்கிற நம்பிக்கை இருக்குது.